குட்டியா ஒரு ப்ரோமோ பார்க்கலாமா?
மிதுன்ராம், நீ ராஜாவா நடிக்கிறியாமா?
ஆமா.
எந்த நாட்டுக்கு ராஜா?
எந்த நாட்டுக்கு ராஜான்னே தெரியாம ராஜாவா நடிக்கிறாரே, இவர் தாங்க விதுன்ராம்.
யாருங்க கொஞ்சம் தண்ணி கொண்டு வாங்க.
நாடகத்துல ராணியா நடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து சொந்த வீட்லயும் தன்னை ராணியாவே நினைச்சிட்டு இருக்கிற இவங்க பிரத்திகா. ஆனா இவங்கள ராணி ராணின்னு சொல்லி ஏத்தி விடுறது இந்த மூணு பேர் தான்.
ராணி ராணி.
என்னாச்சு ராணி?
என்ன வேணும் ராணி?
அத்விக், தர்ஷத், ரேஷ்மி. அப்புறம் எங்க கிட்ட இன்னொரு கோஷ்டி இருக்குங்க. அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிற கோஷ்டி. தனிஷா, இனியன், விதுனா. சாம்பிள் பாக்குறீங்களா?
ஆண்டி, நான் நடக்க சொன்னீங்களே, எத்தனை அடி நடக்கணும்? கல்லு தடுக்கனா மட்டும் போதுமா, இல்ல கீழே விழுகணுமா? ஓ செய்யலாமே, ஓ பறிக்கலாமே.
ஆக இவங்கெல்லாம் கொடுத்த டார்ச்சர்ல தூக்கத்துல கூட டயலாக் சொல்றாரு மிதுலன்.
காட்சி இரண்டு, இடம் மரத்தடி. காட்சி மூன்று, இடம் அரண்மனை.
இந்த புடவை ஓகேவா? இந்த உடையெல்லாம் ஓகேவா?
ஆனா இவங்கெல்லாம் என்ன பரபரப்பா ஏங்கிட்டு இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அதுக்கு பதில் தெரியணும்னா Lilburn Tamil Palliயில நடக்கிற கலை விழாவுக்கு தான் வரணும். ஜனவரி பதினோராம் தேதி மறந்துடாதீங்க.
One, two, three, go.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.